Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்னடா எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, தயிர், இஞ்சி பூண்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? நம்ம சூப்பரான ஒரு சேமியா பிரியாணி தாங்க பண்ண போகிறோம். சிக்கன் கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளியெலாம் அரிஞ்சாச்சு. இப்போது ஒரு கடாயில் நம்ம ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன்ப்பா. லவங்கம் பட்டை போட்டிருக்கேன். இப்போ நான் அது நல்லா பொரியட்டும். அது பொரியறதுக்குள்ளே நம்ம ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதை வந்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோஸ்லாம் பார்த்து உங்களால் என்ஜாய் பண்ண முடியும். பாருங்கள், வெங்காயம் ஆல்மோஸ்ட் பாதி வதங்கிருச்சு. இப்போது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இப்போது நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. இப்போது அதையும் போட்டு இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா வெங்காயத்துலேயும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டு வதக்கி விடுங்க. அப்போ தான் வந்து நல்லா சூப்பராக நம்மளுக்கு வந்து ஜீரண சக்தி ஆகும். இப்போ பாருங்கள், நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த வெங்காயத்தோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினா தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா அந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன்ப்பா. தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போது உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன்ப்பா. இப்போது மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் போட்டு அந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மசாலாலாம் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், அந்த சிக்கனையும் நான் வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் இதில் ஆட் பண்ணிட்டேன். ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ப்பா, குட்டி குட்டியாக. இப்போ அதையும் போட்டு நம்ம அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சிக்கன்லாம் உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்போ அந்த வெங்காயம் தக்காளியோடு போட்டு நல்லா அந்த சிக்கனையும் நல்லா வதக்கி விடுங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ். கலர் பொடி ஆட் பண்ணியிருக்கேன்ப்பா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன் நான். ஏன்னா நம்ம தக்காளி போட்டிருக்கறனால இதில் வந்து கொஞ்சமாக போட்டால் போதும். சேமியாவுக்கு வந்து டக்குன்னு புளிப்பு தெரியும், அதனால் நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன் தயிர். அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லியும் போட்டு நல்லா இதில் வந்து சிக்கனில் நல்லா சேர்த்து வதக்கி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நான் ரெண்டுலேருந்து மூணு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். நான் ரெண்டு பேக்கெட் சேமியா எடுத்திருக்கேன்ப்பா, அதனால் நான் மூணு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த தண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சிக்கனில் இருக்கிறதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நீங்கள் இந்த தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அந்த சிக்கனில் வந்து நல்லா எண்ணெய் மே மேலே வர ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் நல்லாவே வதக்கி விடணும்ப்பா. பாருங்கள், நான் ரெண்டு பேக்கெட் சேமியா எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. அந்த சேமியாவெல்லாம் நல்லா உடச்சி எடுத்துகிட்டு நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ சேமியாவை வந்து இப்போ நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், நான் உடச்சி வச்சுருக்க சேமியாவை ரெண்டு பேக்கெட்டையும் கட் பண்ணி நான் இதில் போட்டுட்டு உங்களுக்கு கலந்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள், ரெண்டு பேக்கெட் சேமியாவும் போட்டாச்சு. இப்போது இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம கலந்துக்கலாம்ப்பா. உங்களுக்கு நீங்கள் எத்தனை பேக்கெட் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காரமும் உப்பு இதெல்லாம் வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்கப்பா. பாருங்கள், அந்த சேமியா வந்து நல்லா கலந்து விட்டுருக்கேன். நல்லா ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கொதி வரட்டும்பா. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சூப்பரான சிக் சேமியா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு நான் தயிர் பச்சடி வச்சுருக்கேன். இதே மாதிரி நம்ம புது புது வீடியோஸ்லாம் போட போகிறோம். அதே மாதிரி நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற யாருக்கெல்லாம் இந்த சேமியா பிரியாணி பிடிச்சிருக்கோ மறக்காமல் லைக் பண்ணி சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.